கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் castro. வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தமிழ்நாடு தேர்தல் களம் தற்போதே வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. மிக முக்கியமாக பார்த்தோம்னா ஆளுங்கட்சி, எதிர்கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து மும்முரமா இருக்கிறாங்க. திமுக கூட்டணி சிந்தாமல் சேராமல் அப்படியே இருக்கிறது. இதுல புதிதாக பார்த்தோம்னா தேமுதிக, பாமக வருவதற்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்க மாதிரி கூட சொல்றாங்க. ராமதாஸ் அவர்கள் கூட அன்புமணி அவர்கள் தரப்பு பாமக வந்து என்டிஏ கூட்டணி போனால திமுக கூட்டணி வந்து ராமதாஸ் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரியும், அதற்கு திருமாவளவன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வருது. எப்படி பாக்குறீங்க?
நீங்க சின்ன மாம்பழத்தையும் பெரிய மாம்பழத்தையும் என்னைக்குமே நம்ப முடியாது.
ஓ.
இவங்க வந்து ஆரம்ப கால வரலாறு படி பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ்னு உள்ள வந்தாங்க. அப்புறம் ஜாதி, ஜாதி வெறி, பட்டியல் சமூக ஒழிப்பு, பட்டியல் சமூக எதிர்ப்பு, தலித் அல்லாத அரசியல். அவன் லவ் ஜிகாத்னுவான், அவன் நாடக காதல்னுவாங்க. அவன் இஸ்லாமிய எதிர்ப்பு, கிறிஸ்தவ எதிர்ப்புன்னு போவான். இவங்க தலித் எதிர்ப்புன்னு போவாங்க.
ஓகே.
அவன் பண்ற அதே சோசியல் இன்ஜினியரிங் அவங்க இங்க பண்ணுவாங்க. அப்படியே ஆர்எஸ்எஸ் பாஜக பண்றது அப்படியே பாமக பண்ணும். புரியுது உங்களுக்கு? கலவரம் பண்றது, மரத்தை வெட்டி போடுறது, ரயிலை மறிக்கிறது, இந்த வன்னியர் சமூக இளைஞர்களை நாசமாக்குனதே பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாசும் அன்புமணியும் தான்.
ஓ.
புரியுது உங்களுக்கு? இன்னைக்கு வந்து அந்த சமூக இளைஞர்கள் வந்து அவ்வளவு வறுமையில, ஏழ்மையில, படிப்பு இல்லாம, கல்வியறிவு இல்லாம, வேலை வாய்ப்பு இல்லாம, ஒரு சுகாதாரம் இல்லாம, நல்ல வாழ்வியல் கட்டமைப்பு இல்லாம குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பகுதிகளில் வட மாவட்டம் முழுக்க பாத்தீங்கன்னா வறுமை, பிலோ பாவர்ட்டி தோழர். ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வரன் பணக்காரங்க நீங்க அந்த சமூகத்தை பார்க்க முடியாது. அறுதி பெரும்பான்மை நீங்க பார்க்க முடியாது.
ஓ.
அப்ப அந்த சமூகத்தை வஞ்சித்து நீங்க பலாயிரம் கோடியை குமிச்சு, பல லட்சங்களை குமிச்சு எம்பியாக, உங்க மத்திய மகன் மத்திய அமைச்சராக, இன்னைக்கு நீங்க வந்து உங்க மகள்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, உங்க குடும்பம் எப்படி இருக்குது, இயக்குனராகவும் ப்ரொடியூசராகவும் உங்க மருமக சௌமியா அன்புமணி எல்லாம் பார்த்தா அவங்க அப்படி இருக்கிறாங்க. அடுத்து எம்எல்ஏ, எம்பி ஆகணும், மினிஸ்டர் ஆகணும்னு பாக்குறாங்க. அவங்க மத்தியில கேபினெட் ஆகணும்னு பாக்குறாங்க. அப்ப நீங்க அன்புமணிக்கு வந்து இடி கேஸ் இருக்கு, சிபிஐ ஐடியில கேஸ் இருக்கு. அந்த மத்திய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது இவர் வந்து அந்த சீட் அலோகேஷன்ல முறைகேடு பண்றாரு, மெடிக்கல் சீட் அலோகேஷன். அப்ப அதை வச்சு அவர் மேல வழக்கு இருக்கனாலதான் அவர் இன்னைக்கு மிரட்டி கூப்பிடுறாங்க அந்த கூட்டணிக்கு. யாரு? பிஜேபி, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா, பார்ப்பன கும்பல், மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஐயர். மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஐயர் போய் ராமதாஸை பாக்குறாரு, அன்புமணியை பாக்குறாரு. அப்ப எவன் கூட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க நீங்களே யோசிச்சுக்கோங்க. பார்ப்பன கும்பல், இந்த வன்னியர் சமூகம் வந்து சத்திரிய நான் கிளைம் பண்றான், சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. நாடார் சமூகம், வன்னியர் சமூகம் எல்லாருமே போய் நாங்கெல்லாம் சத்திரியர்கள் கேஸ் போடுறான். அதை எதிர்த்து பார்ப்பனர் என்னமா சொன்னா, நீங்க எவனுமே சத்திரியம் கிடையாதா, தமிழ்நாட்டுல அப்படி பேர் சூத்திரன் தாண்டான்னு சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லிட்டான். இன்னைக்கு வன்னியர் சமூக இடஒதுக்கீட்டுக்கு யார் எதிரி? பாஜக, ஆர்எஸ்எஸ், பார்ப்பன கும்பல், 3% கும்பல். எம்பிசி கோட்டாக்கு எதிரி யார்? ஓபிசி மண்டல் கமிஷன் இடஒதுக்கீட்டுக்கு எதிரி யார்? ஆர்எஸ்எஸ், பாஜக, பார்ப்பன கும்பல், மோடி, அமித்ஷா. அப்ப அவங்களோட போய் நீ கூட்டணி வச்சா நீ வன்னியர் சமூகத்தின் துரோகிகள் நீங்க எல்லாருமே. நான் ஓப்பனாவே நான் சொல்றேன்.
ஓ.
நீங்க வன்னியர் சமூகத்தை வந்து நீங்க என்ன மேம்படுத்திருக்கீங்க? நீங்க ஒரு 10-20 பேர் ராமதாஸ் கூட அண்டி பொழைக்கிற 10 பேர், அன்புமணியோட அண்டி பொழைக்கிற 10-20 பேர் வேணா கோடீஸ்வரனா இருப்பீங்க, பணங்காசு பார்த்திருப்பீங்க, பதவியை பார்த்திருப்பீங்க. மற்றபடி நீங்க என்ன அந்த சமூகத்தை நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க அந்த சமூகத்தை வச்சு நீங்க கொள்ளையடிச்சு பல கோடி சேர்த்து நீங்க நல்லா வந்துட்டீங்க. பதவி, அதிகாரம், உலக இன்பம், ஆடம்பரம், சுகபோக வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க. இன்னும் வன்னியர் மாநாடு நடத்துறது, ஜாதி வெறி தூண்டுறது, மதவெறி தூண்டுறது, அப்பாவி வன்னி இளைஞர்கள் நாசமாக்குறது. படிச்சானா வேலைக்கு போனா சம்பாரிச்சானா, எதை பத்தி அவங்க கவலை இருக்கா? அந்த குடும்பங்களை பத்தி எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க அந்த குடும்பத்துக்காக, தீ குளிச்சிருக்கான் பல பேர் வன்னியர் போராட்டத்துல. பல வன்னியர் இளைஞர்கள் ஜெயில கிடக்கான், எஃப்ஐஆர் வாங்கிட்டு பெயில் எடுக்காம கொலை கேஸ்ல மைண்ட் உள்ள கிடக்கான். பட்டியல் சமூக இளைஞர்கள் போய் வெட்டி கொலை பண்ணிட்டு பல வன்னியர் சமூக இளைஞர்கள் ஜெயில இருக்கான் தோழர். இன்னும் வறுமையில ஏழ்மையில இருக்கான்.
ஓகே
சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க பாருங்க, இந்த குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக அந்த வன்னியர் சமூகத்தையும் நாசமாக்கி இருக்கு இந்த குடும்பம். காடு வெட்டி குருவை நீங்க எப்படி நடத்துனீங்க கடைசியில சாகுறப்ப? பொருளாதார உதவியும் செஞ்சீங்களா? காடு வெட்டி குரு எப்படி விட்டீங்க நீங்க? உங்களுக்காக தானே. அப்ப என்னன்னா காடு வெட்டி குருனா மாவீரன் அப்படின்றது, மகன் அன்புமணினா மாவீரன் சொல்ல மாட்டாரு, மத்திய அமைச்சர் அப்படின்றது, எம்பின்றது யாரு? ராமதாஸ். ஆரம்பத்துல உங்களை மதிப்பு இருக்கு எனக்கு, எப்பவுமே ராமதாஸ் ஐயா மேல மரியாதை இருக்கு. ஆனா நீங்க பாதை ஏன் மாறுனீங்க, திசையை மாறுனீங்க? அவர் நான் என்னைக்குமே மதிப்பேன் ராமதாஸ் ஐயா. ஏன்னா அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர் சிலைகளை திறந்தாரு, பழனி பாபாவோட பயணம் பண்ணாரு. ஆனா அப்புறம் காலப்போக்கில் எனக்கு மரியாதை போயிருச்சு. இப்படிப்பட்டவரா இப்படி திருமாவளவன் தோழரோட ஒரு பயணமா இருப்பல எனக்கு ரொம்ப மரியாதை இருந்துச்சு. எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் மாதிரி ஒப்பற்ற தலைவர் நீங்க பார்க்க முடியாது. அவரோட பயணமா இருப்ப எனக்கு நல்ல மரியாதை இருந்தது. அவரே நீங்க கடைசியில என்ன பண்ணீங்க? அவர் எப்படி நீங்க அவரை வெளியேத்துனீங்க? நீங்க அதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல, ஜீரணிச்சுக்க முடியல. அப்ப இன்னைக்கு நீங்க வந்து உங்க அன்புமணி இன்னொரு ஃபேக்ஷனை உடைச்சிட்டு போய் பாமக ரெண்டா உடைச்சிட்டு போய் பாஜக சேர்ந்த உடனே வேற வழி இல்லாம இப்ப ராமதாஸ் ஐயா இவர் சீட்டுக்காகவோ இல்ல பணத்துக்காக எதுக்கு வரான்னு நமக்கு தெரியாது. பாவங்க நம்ப முடியாது. ஏன்னா பெட்டி வாங்குறவங்க பலாயிரம் கோடியை பெட்டியா வாங்குறவங்க.
ஓகே.
புரியுது உங்களுக்கு? எடப்பாடி அட்வான்ஸ் பணமா பலாயிரம் கோடி கொடுத்தாலும் வாங்கி வச்சு திரும்ப கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து பணம் பதவி முடிச்சவங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து அன்புமணி ராமதாஸ் எப்பவுமே நம்ப மாட்டேன். நான் புரியுதா உங்களுக்கு? நான் ஒரு துளியளவு கூட நான் நம்ப மாட்டேன்.
ஓ,
வன்னியர் சமூக மக்கள் நான் சொன்னதை வச்சு விழிச்சுக்கோங்க, நீங்க தப்பிச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இல்ல இருந்தாலும் அந்த திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் செய்யும் பண்றான்ற கருத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்? விசிக பாமக பாஜக இருக்க கூட்டணி இருக்கான்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
இல்ல தோழர், இது ஏத்துக்க முடியாது தோழர். பிழைப்புவாதிகள், ஜாதி வெறி சக்திகள், மதவெறி சக்திகளை திமுக கூட்டணி ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அங்கீகரிக்க கூடாது. இதான் என்னுடைய கருத்து.
ஓ
நம்ம மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி, அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தில தூக்கி பிடிச்சி நம்ம அரசியல் பணி செஞ்சுட்டு இருக்கோம், அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், களத்துல போராடிக்கிட்டு இருக்கோம். சொல்ல புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
கண்டிப்பா நான் இன்னொன்னு சொல்றேன், விசிகா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள், விசிகா தொண்டர்கள் பாமக இந்தியா கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு வர்றதை கடுமையா எதிர்க்கணும். என்னுடைய கருத்து ஓப்பனாக நான் சொல்றேன்.
ஓ
சேர்த்துக்க கூடாது தோழர், நம்ப முடியாது தோழர்.
இன்னைக்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள், விசிகா தொண்டர்கள் எல்லா சமூகத்துக்குமான அரசியல், தமிழர்களுக்கான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்கான அரசியல், தமிழ் மொழிக்கான அரசியல், தமிழ் நாட்டுக்கான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஜாதி கட்சி கிடையாது.
ஓ
இன்னைக்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் எல்லா சமூகத்துக்குமான தலைவர், தமிழக மக்களுக்கான தலைவராக அவர் எழுச்சி பெற்று இன்னைக்கு வந்திருக்கிறார். கடின உழைப்பால, 30 வருட கடின உழைப்பால, பல தியாகங்களை, சொத்து, காசு, பணம், பதவி, அதிகாரம், குடும்பம் எதுவுமே வேணாண்டான்னு சொல்லி ஒரு உண்மையிலே ஒரு வாழும் புத்தராக, வாழும் அம்பேத்கரா இன்னைக்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள் நம்மகிட்ட இருக்கார். வாழும் பெரியாரா இருக்கார் நமக்கு. தமிழ் சமூகத்துக்கு அப்படிப்பட்ட தலைவர் கிடைக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தியாக தலைவனா, ஒரு போராளியா பல தியாகங்களை செஞ்சு அவர் நிக்கிறார். அவர் நீங்க எப்படி நடத்துனீங்கன்னு பல வரலாறு எனக்கு தெரியும், பழைய வரலாறு எனக்கு தெரியும். தயவு செய்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள், விசிகா தொண்டர்கள், விசிகா தோழர்கள், விசிகாவினர் இந்த கூட்டணியை ஒற்றுக்கொள்ளக்கூடாது.
இதை முதலமைச்சர் அவர்கள் ஏத்துக்கிறார்.
கண்டிப்பா சொல்லணும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லணும்.
ஸ்டாலின்
பாமக ராமதாஸ் அணியை திமுக கூட்டணியில் சேர்க்கக்கூடாது,
கூட்டணி கதவே சாதாரண சொல்றீங்க.
சாத்தணும், கூட்டணி கதவு சாத்தணும், விடக்கூடாது. அவங்க நம்ப முடியாது. நம்ம அவங்க வருவாங்க, பெட்டியை வாங்குவாங்க, கேட்பாங்க, பெட்டியை சீட்டு கேட்பாங்க, நிப்பாங்க, ஜெயிப்பாங்க, அப்புறம் நாட்டம் பண்ணுவாங்க, ஜாதி அரசியல் பண்ணுவாங்க, பட்டியல் சமூகத்துக்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்க. இப்ப கூட தோழர் வன்னியர் சமூக இளைஞர்கள் ஃபுல்லா பட்டியல் சமூகத்துக்கு எதிராக திருப்பி விடுறீங்க. தென் மாவட்டத்தை நான் கத்திட்டு இருக்கிறேன், எவ்வளவு பேர் கத்துறோம் எங்களை மாதிரி ஜனநாயக சக்திகள், அம்பேத்கர், பெரியாரிய, மார்க்சிய சக்திகள் கத்திட்டு இருக்கோம். தென் மாவட்டத்தில் என்ன நடக்குது? பிற்படுத்தப்பட்ட சமூகம், நாடார் சமூகமா இருக்கட்டும், முக்குலத்தோர் சமூகமா இருக்கட்டும், எல்லா சமூகமும், கோனார் சமூகம், நீங்க எந்த சாதி எடுத்தாலும் எல்லா பட்டியல் சமூகத்துக்கு எதிராக திரும்புறான், கொலை பண்றான், ஆணவ படுகொலை பண்றான், ஜாதி ஆணவ படுகொலை பண்றான். நான் கேட்கிறேன், அமெரிக்கா, ரஷ்யா, சைனால இருந்து வந்து ஆணவ படுகொலை பண்றாங்க சொல்லுங்க நீங்க. தமிழன் தான் தமிழன் வெட்டுறான். அதான் விசிகா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள் விசிகா சொல்றதான் கரெக்ட். ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். அப்ப அந்த நிலைப்பாட்டை நம்ம நிக்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து தென் மாவட்டத்தில் அவ்வளவு கலவரம் சொல்ல டெய்லி ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி நீங்க பாருங்க, நீங்க மதுரையில் நடக்குது, எல்லா மாவட்டத்திலும் நடந்துகிட்டு இருக்கு. தென் மாவட்டத்துல தினந்தோறும் ஆணவ படுகொலை, பட்டியல் சமூக இளைஞர், பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞர் கொலை பண்றான், கொலை செய்யப்படுறான். அப்படி யோசிச்சு பாருங்க, எவ்வளவு காட்டு மிராண்டி சமூகம் அந்த சமூகம் இருக்கு. ஜாதியாலையும் மதத்தாலையும் மூட நம்பிக்கையாலையும் பிற்போக்கு சிந்தனை ஏற்றத்தாழ்வுகளால இந்து மத பார்ப்பனை கருத்தியலால ஜாதிய வர்ண கட்டமைப்பால இந்த சமூகம் நாசமாயிட்டு இருக்கு. அப்ப தென் மாவட்டத்துல எவ்வளவு ஜனநாயக சக்திகள் போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஜனநாயக சக்தியா இருக்கக்கூடிய திமுக கூட்டணியும் இந்தியா கூட்டணி, விசிகவினர், எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவர்கள் எப்படி நம்ம ராமதாஸை பாமக ஏத்துக்க முடியும்? நீங்க சொல்லுங்க. நீங்க ஜாதியவாதம் மதவாத சக்தியோடு என்றுமே சேரக்கூடாது. அதாவது எவ்வளவு இழப்பு ஏற்பட்டாலும் கவலை இல்லைன்னு நான் சொல்லுவேன். எத்தனை எம்எல்ஏ சீட் வராட்டினாலும் பரவாயில்ல, நம்ம எலெக்ஷன் ஜெயிக்காட்டினாலும் பரவாயில்ல, ஜாதியவாத மதவாத சக்தியை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது நமக்கே பேராபத்தாக அமையும் பின்னாடி. பாமகவும் ராமதாசும் நான் சொல்லிடுறேன், பாமகவினரும் ஒரு குட்டி பாஜக, குட்டி RSS, நீங்க அதை மறந்துடாதீங்க. அவங்க சுயரூபத்தை ஓப்பனா அவங்க காமிப்பாங்க. நான் கேட்கிறேன், இப்ப வந்து வன்னியர் சமூக இளைஞர்கள், அதுக்கு ஒரு காணொலி நம்ம போட தான் போறோம். நான் சொல்லிடுறேன், காடுவெட்டி குருவுடைய ஜெயந்தி விழா, வன்னியர் ஜெயந்தி விழால என்ன பண்றாங்கன்னா எல்லா ஜாதிக்காரனும் போறான் தோழருக்கு.
எல்லா ஜாதி வெறி பிடிச்ச மதவெறி பிடிச்ச நிகழ்ச்சிக்கு போறேன். சரி போறீங்க, அஞ்சலி செலுத்துறீங்க. அதுல என்ன சொல்றான் வன்னியர் சமூக இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா சூலூர் எடுக்கிறாங்க. காடுவெட்டி குருவோட சமாதி ஜெயந்தியில சூலூரை எடுக்கிறான் தோழர். என்ன எடுக்கிறான்னு கேளுங்க, என்ன எடுக்கிறான்னு கேளுங்க.
சொல்லுங்க.
ஆணவ படுகொலை நாங்க செய்வோம்.
ஓகே
என்ன சொல்றது இது? என்ன இது? ஆணவ படுகொலை செய்வோம்னா யாரை நீ செய்வ? ஆணவ படுகொலை பட்டியல் சமூகத்தை செய்வ, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை செய்வ. அப்ப ஓப்பனா சூழலை நீ எடுக்கிற. நான் சொல்றேன், தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறையில இவங்க தூக்கி அடிச்சு உள்ள வைக்கணும், அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும், நீங்க விடக்கூடாது.
ஓகே.
இதை வந்து நாங்க ஏத்துக்க முடியுமா? எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவர்கள் ஏத்துக்கு வராத, விசிகா ஏத்துக்குவோம், விசிகா தொண்டர்கள் ஏத்துக்குவோமா? நம்ம யார்? நம்ம ஜனநாயகத்தை நம்ம யாராவது ஏத்துக்குவோமா?
இல்லை
இதை வந்து எதிர்த்து ராமதாஸ் அறிக்கை விட்டாரா? அன்புமணி அறிக்கை விட்டாரா? அந்த வன்னியர் சமூக இளைஞர்களை பண்படுத்துறாங்களா அவங்க? சொல்லுங்க நீங்க.
இல்லை.
இந்த பாமக ஒரு பால்னு ஒரு அட்வொகேட் இருக்கு. அந்த நபர்லாம் வந்து பல மதவாத பிரச்சனைகள், ஜாதிவாத பிரச்சனைகள், கோயில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக வெளியேற்றம், இந்த மாதிரி வேலைகள்ல மும்முரமா போய் ஈடுபட்ட ஒரு பேர் தான் வழக்கறிஞர். களத்துல போய் ஜாதி வெறி மதவெறி அரசியல் பண்றது, அந்த வன்னியர் சமூக இளைஞர்களை பட்டம் தீட்டி விடுறது, கூர்முனை தீட்டி பட்டியல் சமூகத்துக்கு எதிராக திருப்புறது, எவ்வளவு பெரிய ஆபத்தான கேவலமான அரசியல் நீங்க பண்றது. மனுஷங்களா நீங்க எல்லாம் படிச்சோடனே நீ இப்படி பண்றியே. ராமதாஸ், அன்புமணி எல்லாரும் தான் நான் கேட்கிறேன், பாலு அட்வொகேட் பாலு எல்லாரும் தான் நான் கேட்கிறேன். இதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இந்த சக்திகளோடு எப்படி எழுச்சி தமிழர் திருமாவளவர்கள் பயணமாக முடியும், உட்கார முடியும்? விசிகா எப்படி உட்கார முடியும்? விசிகா தோழர்கள் எப்படி உட்கார முடியும்? அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில தன் உயிர் மூச்சாக எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த கருத்தின் அடிப்படையில் வாழ்க்கையவே வாழ்ந்துட்டு இருக்காரு அவர். ஒரு மார்க்ஸா வாழும் மார்க்ஸா இருக்காரு அவர்.
ஓகே.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள் எப்படி இவங்க கூட பயணமாக முடியும்? முடியாது. நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு, நெருக்கடியா வரும். தயவு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுக இந்த கூட்டணி கதவை சாத்த வேண்டும். அன்புமணி ராமதாஸையோ இல்ல ராமதாஸுடைய பாமகவையோ தயவு செய்து இந்தியா கூட்டணிக்குள்ள விடாதீங்க, திமுக கூட்டணி விடாதீங்க.
ஆமா, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா தான் இருக்கு 2019ல இருந்து.
ஆமா தோழர், அது வந்து மதசார்பற்ற கூட்டணி, கொள்கை கூட்டணி. அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில் பொது உடைமை கருத்தில் ஏற்றுக்கொண்டு ஒரு கொள்கை கூட்டணியா இருக்கு. அந்த கூட்டணி நம்ம எல்லாம் ஆதரிச்சு செயல்பட்டு இருக்கோம் களத்துல.
ஓகே,
இது வந்து எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவனை பத்தி எனக்கு தெரியும். அவர் வந்து மதவாத சக்திகள், ஜாதியவாத சக்திகளோடு என்னைக்குமே போக மாட்டாரு. எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு எனக்கு அவர் மேல, விசிகா மேல, விசிகா தொண்டர்கள் மேல. நான் ஓப்பனா சொல்றேன், பாஜக RSS எழுச்சி தமிழ் தோல் திருமாவளவன் அவர்களுக்கு விசிகாக்கு பல்லாயிரம் கோடி ஆஃபர் பண்றான். மத்திய அமைச்சர் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும், எம்பி வேணுமா, எம்எல்ஏ வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, நான் செய்யறேன், நீங்க வாங்க, திமுக கூட்டணி உடைச்சிட்டு வாங்க, பாஜக அரசு சேருங்கன்னு சொல்றேன். எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவன் விலை போயிட்டாரா சொல்லுங்க நீங்க. பணம், பதவி, அதிகாரம் அதெல்லாம் அவருக்கு கால் மயிருக்கு சமம் என்னைய பொறுத்தவரை. அவர் அப்படிலாம் எந்த காசு பணம் பதவிக்கும் விலை போக மாட்டார். இந்த உலகத்திலே விலை போகாத ஒரே தலைமை எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவன் தான். எல்லாரும் விலை போயிருவான் தோழர். 2000 கோடி கொடுத்து விலை போக மாட்டானா சொல்லுங்க நீங்க.
போயிடும்.
எத்தனை பேர் போறான் அந்த உலகத்துல சொல்லுங்க நீங்க.
ஆமா ஆமா.
இந்தியால எத்தனை பேர் போறான், தமிழ்நாட்டுல எத்தனை பேர் போறான், நீங்க கண்ணால பாத்திருப்பீங்க.
கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு அதிமுக? எத்தனை பேர் எப்படி எப்படி இருக்கிறான். ஆனா அவர் பாருங்க, கண்ட கொள்கைக்கு உண்மையா தன் உயிருள்ள வரை நான் என் தமிழ் மக்களுக்கு உண்மையா இருப்பேன், என் சமூக மக்களுக்கு உண்மையா இருப்பேன், என் தமிழ் நாட்டுக்கு தமிழ் மொழிக்கு நான் உண்மையா இருப்பேன் நிக்கிறார். இந்த மாதிரி எந்த தலைமை கிடைப்பான்? எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள் மாதிரி எந்த தலைமை கிடைப்பான் நீங்க சொல்லுங்க. ஓப்பனாவே நான் கேட்கிறேன், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை எத்தனை தலைவர் இந்த மாதிரி இருக்கிறீங்க? எல்லா ஜாதி சங்கம் லெட்டர் பேட் அமைப்பு வச்சுக்கிட்டு காசை வாங்கிட்டு RSS பாஜக போற எலும்பு துண்டு எடுத்துக்கிட்டு அந்த சமூகத்தை ஏமாற்றி வஞ்சித்து அந்த இளைஞர்களை பால்படுத்தி நீங்க அரசியல் பண்றீங்க எல்லா ஜாதிக்காரனும். இந்த எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவர்களும் விசிகா தோழர்களும் எப்படி அரசியல் பண்றாங்க? நாகரிக அரசியல் பண்றாங்க. அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில் உண்மையா அரசியல் பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்குமான அரசியலை விசிகா பண்ணுது, எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவன் பண்றாங்க. அப்ப நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவன் அவர்கள் மதவாத சக்திகள் ஜாதிவாத சக்திகளோடு சேரக்கூடாது. அந்த சூழ்நிலை திமுகவும் உருவாக்கக்கூடாது. ராமதாஸ் பாமகவை உள்ள விடக்கூடாது. கதவை சாத்தணும், கூட்டணி கதவை நான் சொல்லுவேன். இதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே, நன்றி.
நன்றி சார்.